நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் மருத்துவமனையில் இறந்ததாக செய்திகள் வெளிவந்துச்சு. ஆனா இவர்களுடைய இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களிடம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வெளியிட்டிருந்தார். அதன்படி கடந்த வாரம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த பொழுது திடீரென்று o panneerselvam அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் தற்போது அவர் கோவை ஆரிய மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்கு. 2 நாட்கள் அந்த ஆரிய மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை முடிந்த பிறகுதான் சுற்றுப்பயணத்தை மீண்டும் தொடங்குவார் என்ற செய்திகள் அனைத்தும் வெளிவந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி அஇஅதிமுக தரப்புல 2 அணிகளாக பிளவு பெற்று இருக்கும் நிலையில o panneerselvam அவர்களுக்கு அதிகமான ஆதரவுகள் கிடைத்து வந்திருக்கும் இந்த நிலையில் திடீரென்று o panneerselvam அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அனைத்து தரப்பு மக்களிடம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும் வண்ணமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா o panneerselvam அவர்களுக்கு வேலை பளு காரணமாகத்தான் இப்படிப்பட்ட உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட்டு இருப்பதாகவும் 2 நாட்கள் மட்டும்தான் மருத்துவமனையில் தங்கியிருப்பார் என்று செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இருந்தாலும் o பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் இது குறித்து கொஞ்சம் பீதி அடைய ஆரம்பித்திருக்கார்கள் என்பதே உண்மையான விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.